ஹாய் குட்டீஸ், வழக்கம் போல இங்குவும் பிங்குவும் அந்த மேஜிக் பாட்டை வச்சு அவங்களுக்கு தேவையான ஃபுட்லாம் விதவிதமா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்ப பார்த்தா திடீர்னு யாரோ கதவை தட்டுற சவுண்டு கேட்டுச்சு. உடனே இங்குவும் பிங்குவும் யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறதுக்காக போனாங்க. கதவை திறந்து பார்த்தா அங்க இருந்தது ஒரு வயசான மிளகா. அந்த மிளகா பார்த்தோன்னா ரொம்பவே சோகமா என்ன பேசுறதுன்னு தெரியாம யோசிச்சுட்டே இருந்துச்சு. உடனே இங்கு கேட்டுச்சு, என்னாச்சு மிளகா, ஏன் நீங்க இவ்ளோ சோகமா இருக்கீங்க அப்படின்னு. உடனே அந்த வயசான மிளகா சொல்லுச்சு, என்னோட பேர பசங்கள்லாம் சாப்பிடுறதுக்கு எதுவுமே இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க ரொம்ப பசிக்குதுன்னு என்கிட்ட பயங்கரமா அழுகுறாங்க, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லுச்சு. உடனே இங்குவும் பிங்குவும், ஓ அவ்வளோதானா, சரி நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நாங்க சாப்பாடு எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்க அதை போய் உங்களோட பேர பிள்ளைங்க கிட்ட கொடுத்துட்டு நல்ல சந்தோஷமா வாழுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த வயசான மிளகாவும் சரிப்பா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுச்சு. இங்குவும் பிங்குவும் அங்கிருந்து உள்ள போய் அந்த மேஜிக் பாட் கிட்ட அந்த வயசான மிளகா இதுக்கிடையில பார்த்தோம்னா அதோட தாடியையும் மீசையையும் கழட்டிருச்சு. பார்த்தா அது எப்பவுமே திருடிட்டு போகும் இல்லையா, அந்த மிளகா தான். அது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இங்குவும் பிங்குவும் உள்ள போனதுக்கு அப்புறமா ஜன்னல் வழியா எட்டி பார்த்துச்சு. ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நல்லா கவனிச்சுச்சு. இங்குவும் பிங்குவும் ஸ்டாப் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சாப்பாடு தயாரிக்கிறது நின்றுச்சு. உடனே இந்த மிளகா, ஓ இதுதான் அந்த கோட்வேர்டா, இது தெரியாம தான் நம்ம இத்தனை நாள் முழிச்சிட்டு இருந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுச்சு. இங்குவும் பிங்குவும் சாப்பாடு தயாரிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வெளியே வந்து அந்த வயசான மிளகாவை பாக்குறதுக்காக வந்தாங்க. ஆனா அங்க பார்த்தா அந்த வயசான மிளகாவை காணோம். ஐயோ, அந்த வயசான மிளகா எங்க போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அதுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனா அந்த வயசான மிளகா அங்க வரவே இல்லை. சரி ஓகே, நம்ம உள்ள போய் நம்மளோட வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்குவும் பிங்குவும் உள்ள போவாங்க. உள்ள போய் பார்த்தா அந்த மேஜிக் பாட்டையும் காணோம். இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கர பதட்டமாயிடும். இங்குவும் பிங்குவும் அந்த மேஜிக் பாட்டை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா ஆயிட்டாங்க. அவங்க எப்படி அந்த மேஜிக் ஹாய் குட்டீஸ், இங்குவும் பிங்குவும் எப்படி அந்த மந்திர பானையை தேடி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கறத தான் இந்த வாரம் நாம பார்க்க போறோம். இங்கு வந்து பிங்கு கிட்ட சொல்லுச்சு, எனக்கு அந்த மிளகா திருட மேலதான் ரொம்ப சந்தேகமா இருக்கு அப்படின்னு. உடனே பிங்கு சொல்லுச்சு, ஆமா எனக்கும் அதே தான் தோணுது, ஆனா அவனை நாம எங்கன்னு போய் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யோசிப்பாங்க. உடனே இங்கு சொல்லுச்சு, அவன் ஆத்துக்கு அந்த சைடு இருக்க ஏதோ ஒரு குடிசையில தான் வாழ்ந்துட்டு இருக்கான் போல, நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே இவங்க ரெண்டு பேருமே சரி நம்ம ஆத்த கடந்து அந்த சைடு போய் அந்த மிளகா திருடனை எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்து பக்கத்துல போவாங்க. அங்க போய் பார்த்தா கேரட் போட் வச்சுட்டு இருக்கோம். உடனே அந்த கேரட் கிட்ட போய், ஏய் கேரட், எங்களுக்கு நீ உன்னோட போட் கொடுக்கறியா அப்படின்னு கேட்பாங்க. உடனே கேரட் சொல்லும், நான் இந்த போட் கொடுக்கறேன், ஆனா அதுக்கு பதிலா எனக்கு நீங்க என்ன கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும். உடனே இங்குவும் பிங்குவும் யோசிப்பாங்க, நம்ம கிட்ட என்னடா இருக்கு அப்படின்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரோட கையிலயுமே அந்த வயசான தாத்தாக்கு அவங்க சாப்பாடு எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, அந்த சாப்பாடு இருக்கும். உடனே அவங்க ரெண்டு பேரும் சரி ஓகே, உனக்கு இதுல ஒரு பிளேட் பிரியாணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிரும். உடனே அந்த கேரக்டருக்கு பயங்கர சந்தோஷமாயிடும். வா பிரியாணி, நான் இதை எடுத்துக்கிறேன், நீங்க தாராளமா என்னோட போட் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிடும். உடனே இங்குவும் பிங்குவும் அந்த போட் எடுத்துட்டு ஆத்த கடந்து போவாங்க. அந்த டைம் பார்த்தோம்னா திடீர்னு அவங்களோட போட்டை சுத்தி நிறைய முதல வந்துடும். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே பயமாயிடும். ஐயோயோ, இவ்ளோ முதல்ல எங்க இருந்து வந்துச்சு, நம்ம எப்படியாவது இதுங்க கிட்ட இருந்து தப்பிக்கணுமே அப்படின்னு யோசிப்பாங்க. உடனே இங்கு சொல்லுச்சு, ஏ பிங்கு, நம்ம கிட்ட தான் இந்த சாப்பாடு இருக்கு இல்லையா, இதை நாம இன்னொரு சைடு தூக்கி போட்டுருவோம். அப்போ இந்த முதலைங்கள்லாம் அந்த சைடு போய் அதை சாப்பிடுதா இல்லையா நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். முதலைங்க அந்த சைடு போனதுக்கு அப்புறம் நாம ஆத்த கடந்து ஜாலியா போயிடலாம் அப்படின்னு சொல்லும். உடனே பிங்குவும் ஆமா ஆமா இது செம்மையான ஐடியாவா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில இருந்த சாப்பாடை அந்த சைடு தூக்கி போடுவாங்க. உடனே இந்த முதலைங்க எல்லாம் சாப்பாடை நோக்கி அப்படியே போயிடுங்க. உடனே இங்குக்கும் பிங்குக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடும். நாம நினைச்சபடியே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபாஸ்டா ஆத்த கடந்து அந்த சைடு போயிடுவாங்க. இதுக்கப்புறமா அந்த மிளகா திருடனோட வீட்டை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கறத அடுத்த வாரம் வந்து நான் சொல்றேன். பாய் பாய்.